சங்கீதங்களின் புஸ்தகம் 18:28 சொல்லுகிறது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவீர். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். இந்த விளக்கை ஏற்றுகிறது என்பது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். பொதுவாகவே உலக பிரகாரமாக விளக்கை ஏற்றுறதுங்கிறதுன்னு ஒரு பாசிட்டிவ். ஒரு வீட்டுக்குள்ளே போனோம்னா முதல்ல என்ன செய்கிறாங்க? விளக்கு ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தோடனே இந்த வீட்டுக்கு விளக்கேற்றுறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்குதுன்னு சொல்லுவாங்க. விளக்கேற்றுறது அப்படிங்கிறது என்ன விஷயம்? ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் அப்படி சொல்லுவார்கள். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் சொல்லும்போது, தேவரீர் எனக்கு ஒரு விளக்கை ஏற்றுவீர். இந்த விளக்கு ஏற்றுதல் என்றால் வேதத்தின்படி எதை நமக்கு குறிக்கிறது? விளக்கு மூன்று முக்கியமான விளக்கங்களை கொடுக்கிறது. வேதாகமத்தில் மூன்று காரியங்களை குறித்து நமக்கு சொல்லுகிறது. அதில் இங்கே தாவீது சொல்லும்போது தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று சொல்லுகிறார். இப்போ வாசிங்க, சங்கீதம் 132:17 வாசி. நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன். தாவீதை குறித்து சொல்லும் பொழுது விளக்கு என்று சொல்லப்படுவது எதை குறிக்கிறது என்றால், அவனுடைய லைஃப்ல எல்லாமே இயேசுவை பற்றி தான் வரும் பின்னாடி. அதாவது இயேசுடைய லீனாஜி, இயேசு பின்னாடி வரப்போகிறார், அவருடையதான அரசாட்சி, அவரை பற்றிதான ஆசாரியத்துவம், இது எல்லாமே தாவீதுக்குள்ளிருந்து, அதாவது தேவனுடையது தாவீதில் தான் ஆரம்பிக்கணும். அதைத்தான் தாவீதுகிட்ட சொல்லிக்கிட்டே வருவார். அவனுக்கு விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை என்ன செய்வேன்? நான் எடுத்து கட்டுவேன், உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன். ஒரு இடத்துல சொல்லுவார் தெரியுமா, தாவீதுக்கு நான் ஒரு வீட்டை கட்டுவேன், இங்கே தாவீதுக்கு ஒரு விளக்கை ஏற்றுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாவீதினுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப், அதில் வரக்கூடிய கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆவி வந்து தேவன் தந்த தீபமாக இருக்கிறது, ஸ்பிரிச்சுவல் லைஃப். இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் அணைஞ்சு போகாதபடிக்கு நமக்குள்ள ஒரு நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் ஏற்றுகிறார். பொதுவாக இது எங்கே இருக்குது நீங்கள் பார்க்க முடியும்னு சொன்னால், ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஒரு விளக்கை ஏற்றுறார். விளக்கை ஏற்றி 7 கிளையுள்ள பொன் குத்து விளக்கை அங்கே வைக்கிறார். அதற்கு நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. அதில் ஒரு விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விளக்குக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த பலிபீடத்துக்கிட்ட இருந்தும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் நடுவில் தான் அந்த விளக்கு இருக்கும். அந்த விளக்கு மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வெளிச்சம். இவன் பலிபீடத்துலேருந்து உள்ளே போனவுடனே ஆசாரிப்பு கூடாரம் மூடி இருக்கும், உள்ள இருளாக இருக்கும். அந்த இடத்துல தான் அந்த 7 கிளை உள்ள பொன் குத்து விளக்கு இருக்கும். அதை தாண்டி தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகணும். இது எதற்கான அடையாளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலிருந்து நம்ம பரலோகத்துக்கு போகிறதுக்கு நடுவில் இருக்கிறது தான் சபை, சர்ச் அங்கே தான் இருக்குது. அதான் பரிசுத்த ஸ்தலத்துக்கான அடையாளம். இந்த சபையில தான் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, யாக்கோபு கிட்ட சொல்றார் இல்லையா, ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது தேவனுடைய வீட்டில், அதன் வழியாகத்தான் வானம் திறக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதே மாதிரி தான் அந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அந்த அடுத்த எண்டு, நீங்கள் பலிபீடத்தில் இந்த பக்கம் நுழைவீங்க, அந்த எண்டில் தான் மகா பரிசுத்தத்துக்குள்ள போகணும். அங்கே ஒரு திரைச்சீலை இருந்தது. அது கிழிஞ்சு இயேசு கிறிஸ்துவின் மரணத்தோடு கூட அது கிழிந்தது. நாம் உள்ளே பிரவேசிக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த பரிசுத்த ஸ்தலம் என்பது சபைக்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. சபையில தான் இந்த விளக்கு இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சபையில தான் அந்த விளக்கு இருக்கிறது. அதுதான் 7 கிளையுள்ள பொன் குத்து விளக்கு. இதை தான் வெளிப்படுத்தின விசேஷத்துல 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கைத்தான் ஏற்றுவதை குறித்து சொல்லப்படுகிறது. அப்ப இந்த விளக்கு என்பது யாரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 23வது வசனம் வாசி.
நகரத்திற்கு வெளிச்சங்கொடுக்கச் சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு.
அப்போ பிரகாசிப்பதற்கு எது தேவைப்படுகிறது? விளக்கு தேவைப்படுகிறது. அந்த விளக்கு யாரு? இயேசு கிறிஸ்து தான் அந்த விளக்கு. அப்போ சபையில தான் அந்த விளக்கு இருக்கிறது. பரிசுத்த ஸ்தலத்துல தான் அந்த விளக்கு இருக்கிறது. இயேசு தான் அந்த விளக்காக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுக்கு ஒரு விளக்கை நான் ஏற்றுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தாவீதினுடைய வம்சத்திலிருந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லினியாஜி ஒன்று வரும் அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய வம்சத்திலிருந்து கர்த்தர் என்ன செய்யறாரு? இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்துல வருகிறார். அவனுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் வீடு, அதுதான் அர்த்தம். ஆண்டவர் சொல்றார்ல, நான் போய் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை என்ன செய்யறேன்? ஆயத்தம் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றார்ல, அதை குறிக்கிறது. அப்போ இந்த விளக்கை ஏற்றுவேன் என்பது அவனுடையதான ஆவிக்குரிய வாழ்க்கையை குறிக்கிறது. அப்போ இந்த விளக்கு ஏற்றப்பட்ட அந்த விளக்கு, வேதம் சொல்லுது, அணையாதபடிக்கு இது என்ன செய்யணுமா? பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா. யாத்திராகமம் 27:20 வாசி. குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி. அப்ப குத்து விளக்கு என்ன செய்யணும்? எப்பொழுதும் என்ன செய்யணும்? எரிந்து கொண்டே இருக்கணும். உங்க விளக்கு ஏத்துறது முக்கியம் இல்லை, அந்த விளக்கு என்ன செய்யணும்? எரிந்து கொண்டே இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு ஏற்றுகிறார், கொடுக்கிறார். இதுல மாற்று கருத்தே இல்லை. ஆண்டவர் சபையில கர்த்தர் போதுமான அளவுக்கு வார்த்தைகளை கொடுக்கிறார். அப்ப இது எல்லாம் ஆண்டவர் செய்யறாரு, சந்தோஷம்தான். விளக்கை ஏத்தி வச்சிருக்கிறாரு. ஆனா இது அணையாதபடி பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கையில தான் இருக்குது. விளக்கு ஆண்டவர் ஏற்றிடுவார், ஆனா அதை அணையாதபடி விளக்கு, குத்து விளக்கு எப்பொழுதும் என்ன செய்யணும்? எரிந்து கொண்டே இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார், வார்த்தையை கொடுக்கிறாரு, இங்க நல்ல ஆராதனை இருக்குது, எல்லாம் கொடுக்கிறாரு. ஆனா எரிஞ்சுக்கிட்டு இருக்குதா? நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா, வரும்போது இங்க வரும்போது நல்லா எரியும், வெளியே போகும்போது அப்படியே மங்கிட்டு இருக்கும். பார்த்துருப்போம். நல்லா இங்க சபைக்கு வரும்போது பயங்கர ஸ்பிரிச்சுவாலிட்டி, நல்ல ஆவியில நிறையிறது. அப்புறம் வசனம் கேட்கும் போது நல்லா தான் உட்காந்து கேட்குறாங்க. ஆனா அது பிரகாசிக்கிறதா? அந்த விளக்கு பிரகாசிக்கிறதா? கொடுக்கப்படுகிற வசனத்தை எப்படி உங்க வாழ்க்கையில நீங்க யூஸ் பண்றீங்களோ அதை வச்சு தான் அது எரியறதும் எரியாததும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ரெண்டு விதத்துல நீங்க ஒரு விஷயத்தை கத்துக்கலாம். அந்த ஸ்பாட்ல அதுக்காக ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு செஞ்சு முடிச்சிடலாம். திருப்பி கூப்பிட்டு கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அந்த நேரத்தில் அதை நாங்கள் செஞ்சோங்க என்னன்னு தெரியாதுன்றவாங்க. ஆனால் சில நேரத்தில் அதை டீப்பாக கற்றுக்கிட்டு லைஃப் லாங் அதை யூஸும் பண்ணலாம்.
அப்படிதான் ஒரு சிலர் வசனம், வாக்குத்தத்தம் இது எல்லாத்தையுமே அந்தந்த நிமிஷத்துக்கு அங்கங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வரும்போது அவ்வளவு ஆவியில நிறையிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனால் வெளியே போய் அவங்களுடையதான வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது, அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை பார்க்கும் பொழுது, அவங்க படுகிற கோபத்தை பார்க்கும்போது, அப்போ இந்த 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 வசனம் என்ன கிரியை செய்யுது, இந்த வசனம் அப்புறம் என்னதான் மாற்றத்தை கொண்டு வருது? வரோம், கேட்குறோம், போகிறோம். இது ஏதோ ஒரு சேஞ்ச் உண்டாக்கணும்ல. சேஞ்ச் உண்டாக்காம நான் எப்பவுமே நான் நம்புறது ஒரு விஷயம் என்ன நம்புவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வசனத்தை நாம் கேட்கிறோம்னா ஏதாவது ஒரு மாற்றத்தை அது நமக்கு கொண்டு வரணும். நாம் வசனத்தை ரசிக்கிறவர்கள் அல்ல, வசனத்தை ருசிக்கிறவர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணும். அப்படியே அந்த வசனத்தை வந்து அப்படியே உட்கொள்ளணும். அந்த ஜூஸ் பாருங்க, ஒரு ட்ரிப்ஸ் ஒருத்தனுக்கு ஏத்தனா இமிடியட்டா ஏதோ ஒரு ரியாக்ஷன் அவன் பாடியில வருது இல்ல. ரொம்ப வீக்கா இருக்கிற ஆள் கொஞ்சம் என்ன ஆகுறாரு, கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுறாரு பார்க்கறோம்ல. ஒரு மாத்திரையை போட்ட உடனே அந்த ஜுரம் இறங்குது இல்ல. அப்போ வந்து வசனத்தை கேட்டோன்னே ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் வரணும்ல. 10 வருஷமா இருக்கிற வண்ணமாகவே, 20 வருஷமா இருக்கிற வண்ணமாகவே, ஒரு கோபத்துல மாற்றம் இல்லை, ஒரு மூர்க்கத்துல மாற்றம் இல்லை, அப்புறம் மற்ற விஷயங்கள்ல மாற்றம் இல்லை. ஆனா சர்ச்சில் ரெகுலர் கோயர். அதெல்லாம் நம்ம சர்ச்சை பொறுத்த வரைக்கும் நல்ல சாட்சி. விளக்கு ஏற்றப்பட்டிருக்குது, எரிகிறதா? எப்படி எரியுது? பிரகாசிக்கணுங்கிறது. அந்த விளக்கு என்ன செய்யணும்? நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க அங்கே சூரியனும் சந்திரனும் வேண்டுவதில்லை, மகிமையே அதை பிரகாசித்தது. அப்போ அந்த ஒரு இப்போ வீட்டில் இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய லைட் போடுவீங்க. சில டியூப் லைட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மங்கிட்டா எரியும், மங்களா எரியும். என்னன்னா அது முடிய போகுதுன்னு அர்த்தம். என்னாச்சு? முடிய போகுதுன்னு அர்த்தம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை திரும்பிக் கொள்ளுங்க. அங்க ஏலியை பத்தி வசனம் சொல்லுது, விளக்கு எப்படி இருந்தா அணைந்து போகும் முன்னே. விளக்கு அணைந்து போகும் முன்னே அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிற விளக்கு, ஆனா எரியுது, இன்னும் அணையல. ஆனா எப்படி அணையுது, எப்படி எரியுது? அணையறதுக்கு முன்னாடி எப்படி எரியுமோ அப்படி எரியுது. இப்ப நான் என்ன சொல்றேன், எங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியில் என்ன பிரச்சனை, நாங்களும் சர்ச்சுக்கு வந்து தான் போறோம். எங்க சொல்லுங்க, எடுத்து பாருங்க, கரெக்டா வந்திருப்போம் சர்ச்சுக்கு. ஆனால் ஒரு சிலருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்க்கும்போது நல்லா தெரியும், அது அணையிற நிலைமையில இருக்குது. சர்ச்சில் உட்கார்ந்துருக்கு. இப்ப இந்த விளக்கு வந்து ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளதான் இருக்கு. ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள இருக்கிற அந்த விளக்கு தான் அணையும் நிலைமையில் இருக்கிறது. நான் திருப்பியும் சொல்றேன், நீங்க சபையில இருக்கிறதுனால ஸ்பிரிச்சுவல் மக்கள்னு அர்த்தம் கிடையாது. சபையில இருக்கிறதுனால ஸ்பிரிச்சுவல் மக்கள் அர்த்தம் இல்லை. அதனால தான் எப்பவுமே ஆவியானவர் எனக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயம், நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நியாயம் தீர்க்கப்படும். சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதை பத்தி பண்ணணும்? மற்றவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பத்தி சுய பரிசோதனை பண்ணக்கூடாது. நம்ம லைஃப்பை பத்தி சுய பரிசோதனை பண்ணணும். எப்படி இருக்கிறோம் அப்படின்ட்டு. பல நேரங்களில் என்ன தெரியுமா, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே நமக்கு தெரிஞ்சிடும் தெரியுமா? கொஞ்சம் பாடி வீக் ஆனால் தெரிஞ்சிடும், கொஞ்சம் டயர்டானா தெரிஞ்சிடும், கொஞ்சம் லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்தால் தெரிஞ்சிடும். ஆனால் ஸ்பிரிச்சுவலி நீங்கள் வீக்கானா தெரியாது உங்களுக்கு.
ஆனால் நல்ல ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். ஏதோ ஜபத்தில் வந்து எனக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஒரு விதமான தொய்வு இருக்குது, நான் வசனத்தை வாசிக்கும் போது அப்படியே ஒரு எந்த விதமான ஒரு காரியமும் இல்லாமல் அப்படியே மண்ணு மாதிரி வாசித்துக்கிட்டு இருப்போம் உட்காந்து, அப்படியே அப்படியே வாசிச்சே இருப்போம். அதில் ஒன்றுமே இருக்காது. ஒரு 2 அதிகாரம் வாசிக்கும் போது அதில் ஒரு விஷயம் கூட ஏதோ ஒன்று நமக்கு தெரியல, இல்லை ஏதோ ஒன்று அதில் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் வெளிப்பாடு மாதிரி, அல்லது ஏதோ ஒன்று அந்த வசனத்தில் அந்த இன்னைக்கு படித்ததில் ஒரு டேக் அவேன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, டேக் அவே. அந்த டேக் அவே இல்லாமல் நீங்கள் வசனம் படிக்கிறதுலையோ டேக் அவே இல்லாமல் ஜெபம் பண்ணுறதுலையோ ஒரு பிரயோஜனம் இல்லை. என்னைக்கு பைபிள் வாசித்தியா? வாசித்தேன். காலையிலேயே வாசித்தேன். என்ன வாசித்த? சங்கீதம் வாசித்தேன், நீதிமொழிகள் வாசித்தேன். என்ன கர்த்தர் பேசினாரு? அது பேசினார்ல, வாசிச்ச. அப்ப டேக் அவே இல்லை பாருங்களேன். அப்ப போயிட்டு வரதுல என்ன மாற்றம் இருந்துச்சு? அப்ப விளக்கு எப்படி இருக்குதுன்னா அணையிற நிலைமையில இருக்கு, பிரகாசமா இல்லை, பிரகாசமாக இல்லை. அப்ப பிரகாசமா இருந்தால் தானே உங்களுக்கு அந்த விளக்கினுடையதான மேன்மை தெரியும். அப்ப அந்த வெளிச்சத்துல படிச்சா தானே உங்களுக்கு அப்பத்தை நீங்க சாப்பிட முடியும். அங்க வசனம் சொல்லுது, மேஜையின் மேலே 12 அப்பங்கள் இருந்தது. அந்த 12 உபதேசம் அல்லது 12 வசனம். அப்பத்தை எடுத்து பிட்டு இதை வாங்கி புசியுங்கள், அது கர்த்தருடைய வசனம். அப்ப இந்த வெளிச்சத்துல அந்த வசனத்தை படிச்சாதானே வெளிப்பாடு கிடைக்கும், அல்லது கர்த்தர் உங்ககிட்ட என்ன பேசுறாருன்னு தெரியும், அல்லது உங்களுக்கு என்ன வச்சிருக்கிறாருன்னு தெரியும். இங்க என்ன பிரச்சனை இருக்குது? விளக்கு இருக்குது, அதுல வந்து எரியறது வந்து மங்கலா இருக்குது. அதுல அந்த 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க, 2 காரியத்தை கர்த்தர் கனெக்ட் பண்ணுவார். அந்த கனெக்ஷன் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலும் 2ஆம் வசனத்திலும் வசனம் சொல்லும், விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேல் படுத்துக்கொண்டார். அப்படிதானே இருந்துச்சு. 1வது வசனம் வாசிங்க.
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது. பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை.
இவ்வளவு நேரம் பேசுறது எதை பேசுறோம்? விளக்கு இருந்தால் தான் பிரகாசம் இருக்கும், அப்பதான் வசனத்துல தான் அந்த வெளிப்பாடு இருக்கணும். வசனம் சொல்லுது, அந்நாட்களிலே பிரதட்சணமான தரிசனம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருந்தது? அபூர்வமா இருந்துச்சு. இதோட கூட இன்னொரு தொடர்பு இருக்கு பாருங்க, அடுத்த வசனம்.
ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொண்டிருந்தான். அவன் பார்க்கக்கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்திருந்தது.
இந்த மூணையும் கனெக்ட் பண்ணுங்க பார்ப்போம். கண்ணு இருளா இருக்கு, வசனம் இல்லை, விளக்கு அணையுது. இப்ப புரியுதா உங்களுக்கு? ஒரு ஊழியக்காரனுடையதான கண்ணு மங்கலா இருக்கு, ஒரு பக்கம் விளக்கு அணையுது, இன்னொரு பக்கம் வசனம் இல்லை. இதுதான் அங்க இருக்கக்கூடியதான ஸ்பிரிச்சுவல் தாட். எப்பவுமே நான் சொல்லுவேன், நீங்க எவ்வளவு உள்வாங்குறீங்களோ அவ்வளவுதான் ஆவியானவர் உங்ககிட்ட பேசுவார்.
லேண்டு எவ்வளவு உரியுதோ அவ்வளோ மழை தண்ணி உள்ளே போகும். லேண்டு உரியல தார் ரோடாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, தண்ணி மேலே தான் ஓடும், உள்ளே போகாது. அது மண்ணாக இருந்துச்சுன்னா தான், நல்ல மண்ணாக இருந்தால் உறிஞ்சிடும் தண்ணியை. அப்போ சபைக்குள்ளே உட்காந்து வசனம் கேட்கும் போது அதை உட்கொள்ளணுங்கிற எண்ணத்தோட உள்ளே வரணும். நாங்கள் எங்கள் சபைக்கு போகும்போது லிட்டரலாக சொல்கிறேன், கர்த்தருக்கு முன்பாக லிட்டரலாக சொல்கிறேன், வார்த்தைக்காக போவோம். எங்கள் பாஸ்டர் பேசுறதை கேட்க போவோம். உட்காந்து அவர் அந்த வசனம் ஆரம்பிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா டைரி எடுத்து அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும். டைரி எடுத்து பேனா எடுத்து அப்படி உட்காந்துருப்போம். அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எழுதிக்கிட்டே வருவோம். கவனிச்சுக்கொள்ளுங்க. அப்போது சபை என்பது அந்த விளக்கு எரிகிற இடமாக இருக்கு. அப்போ ஒருத்தன் படுத்துட்டான், கண்ணு குருடா போச்சு, விளக்கு அணைய போது. வசனம் சொல்லுது, அபூர்வமாக இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தை. அப்போ அது பிரகாசமான வார்த்தை வரணும். அங்க பிரகாசிக்கணும்னா விளக்கு எரியணும். அந்த இடத்துல நல்ல உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு இந்து இருக்கணும். ஆண்டவர்கிட்ட அதை பெறணும், வசனத்துல இருந்து வாங்கணும், ஒரு வெளிப்பாடு வரணும். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும். மகிமையின் மேல் மகிமை அடையணும், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையணும். இன்னும் நான் காணணும், இன்னும் கிட்டி நெருங்கி சேரணும். அந்த ஸ்பிரிச்சுவலோடைய வளர்ச்சி அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம எல்லாருமே எந்த இடத்துல இருக்கோம்? பெரும்பான்மை சர்ச்சு எப்படி இருக்குன்னா சாட்டிஸ்ஃபைட். நீங்க யாரோட கம்பேர் பண்ணணும் தெரியுமா? பரிசுத்தத்தோட கம்பாரிசன் இயேசு கிறிஸ்துவோட பண்ண சொல்லுது பைபிள். நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசு. அப்போ உங்க கம்பாரிசன் இன்னொரு சர்ச்சோட இல்லை, நம்ம கம்பாரிசன் பரலோக சர்ச்சோட. அங்க இரவும் பகலும் கர்த்தரை எப்படி ஆராதிக்கிறாங்க அந்த மாதிரி நாங்களும் ஆராதிக்கணும் ஆண்டவரே. அங்க நாங்க எப்படி இருப்போமோ அப்படி இருக்கணும் ஆண்டவரே. இங்க நின்று ஊழியம் பண்றவங்களுக்கு உங்களை பார்த்த உடனே எக்ஸ்ட்ராவா இன்னும் ஊழியம் பண்ணணும்னு தோணணும். இயேசுநாதர் காலையில் ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காரு. யோசிச்சு பாருங்க, அத்தனை பேரும் பாய் போட்டு படுத்திருந்தா அவர் பேசியிருப்பாரா? அத்தனை பேரும் தலைக்கு கல்லை வச்சு படுத்திருந்தா பேசியிருந்திருப்பாரா? அவர் பேசும்போது அவனுக்கு கேட்கணும்னு தோணுது, அவர் கேட்கணும்னு தோணும் போது இவர் பேசுகிறார். ஒரு இடத்துல வசனம் சொல்லுது, பசி வந்துருச்சாமா இயேசுக்கு. அவர் சொல்றார், வாருங்கள் அக்கறைக்கு போய் நாம் சாப்பிடுவோம் என்று போகிறார். அவர் அக்கறைக்கு போறதுக்குள்ள ஜனங்க என்ன பண்ணிட்டாங்களா, சுத்தி அவர்கிட்ட வந்துட்டாங்களா. வந்த உடனே வசனம் சொல்லுது, அவர்கள் மேல் மனதுருகி மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருக்கிறார்கள். அப்படித்தானே இருக்குது. அவர்கள் மேல் மனதுருகி. சாப்பிட போனவருக்கு சாப்பிட முடியல, வாடா பிரசங்கம் பண்றேங்கிறார் திருப்பி. அப்படி இருக்கணும் சபை, அப்படி கேட்கணும் வசனம். நீங்க வர்றது நல்லது, நாங்கள் உங்களை குறித்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் 60 எடுத்து நல்லா பாஸ் பண்ணிட்டீங்கன்ற சந்தோஷத்தை விட 100 எடுத்து கர்த்தர் விரும்புகிறபடி இருக்கிறீங்க. அதுதான் சர்ச். அதான் மணவாட்டி, கரை திரை அற்ற மணவாட்டி, பூரண மகிமை, பூரண வடி உள்ளது. ஆண்டவர் விரும்புறது பூரணராகும்படி கடந்து போவோம். ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறோம்னு ஆண்டவர் சொல்லலை. அப்ப நம்ம சர்ச்சு அவருடைய விளக்கு, ஒவ்வொருத்தருடைய விளக்கும் எப்படி இருக்கணும் தெரியுமா? பிரகாசமாக.
அந்த விளக்கு எரியக்கூடியதாக. அப்ப நான் என்ன செய்யணும்? அந்த விளக்கு அப்படி பிரகாசமா எரியறதுக்கு நான் என்ன செய்யணும்? வாசிங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசி.
குத்துவிளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்துப் பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடுவாயாக.
விளக்கு எரியணும்னா என்ன வேணும்? அங்க வசனத்துல 3 விஷயத்தை சேர்த்து சொல்றாரு, அதை எல்லாமே சொல்லணும். இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெய். ஒலிவ எண்ணெய்ங்கிறது அபிஷேக தைலம். நம்ம மேல இருக்கிறதான அபிஷேக ஒலிவம் அப்படின்னு ஆலிவ் அப்படிங்கிறது எதை குறிக்கிறதுனா நம்ம மேல் உள்ள அபிஷேகம். சகரியாவின் புஸ்தகத்தை நீங்க வாசிக்கும் பொழுது 4ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார்.
அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒலிவ மரத்தை குறித்து விளக்கு தண்டை குறித்து சொல்லுகிறது. அது வந்து ஒரு அபிஷேகம். அதுக்கு நிறைய விளக்கம் இருக்கு. அதாவது அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரங்கன்னு சொல்ல முடியும். வெளிப்படுத்தல் 11:4 வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தல் 11:4.
பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்குத் தண்டுகளும் இவர்களே.
இந்த ரெண்டு பேரை குறித்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. இந்த ரெண்டு பேர் யாரு, ரெண்டு பேர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. எலியாவா மோசேவா, அப்புறம் வந்துட்டு ஏனோக்கா மோசேவா? அப்படி தேவைன்னா அங்கே கொடுத்துருக்கும் தானே வசனம். இப்போ இயேசுவை பார்க்க மோசேயும் எலியாவும் வந்தாங்க அப்படின்னு இருக்கு. அப்போ எலியா மோசேன்னு கொடுத்துருக்கு தானே, கொடுத்துருக்கா இல்லையா? அப்போ கொடுக்கணும்னா இங்கேயும் பைபிள் என்ன பண்ணியிருக்கோம்? அதில் கொடுக்கறதுக்கு பைபிளுக்கு என்ன? அப்போ கொடுக்கல தானே, ரெண்டு சாட்சிகள்னு நிறுத்துறது தானே பைபிள். ரெண்டு சாட்சிகள் பழைய ஏற்பாட்டிலையும் அப்படிதான் இருக்கு, புதிய ஏற்பாட்டிலையும் அப்படிதான் இருக்கு. அப்போ அது ரெண்டு சாட்சிகள். அதுக்கு ரெண்டு அர்த்தம் என்னன்னா, ரெண்டு விதமான சாட்சி பலகைகள், ரெண்டு விதமான காரியங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி ரெண்டு பிரமாணங்களாக இருக்கலாம். ஒன்று நியாய பிரமாணம், இன்னொன்று சுயாதீன பிரமாணம். நியாய பிரமாணத்துக்கு அடையாளமா மோசே, சுயாதீன பிரமாணத்துக்கு அடையாளமா எலியா. இவங்க ரெண்டு பேர் தான் இயேசுவை பார்க்க வந்தாங்க இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் அந்த ரெண்டு சாட்சிகள் என்பது ரெண்டு பிரமாணமா இருக்கலாம். ஏன்னா உபத்திரவ காலத்துல சபை கைவிடப்பட்டிருக்கும், அவங்களுக்கு சுயாதீன பிரமாணம். அது நியாய பிரமாண காலம், யூதர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நியாய பிரமாணம். ஸோ ரெண்டு கான்செப்டும் அங்க இருக்கலாம். ஆனா இது ரெண்டும் அபிஷேகம் பெற்றது. இது ரெண்டும் கர்த்தருடையதான அபிஷேகம். அப்போ எண்ணெய் என்பது எதுக்கு? இடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெய் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க அபிஷேகம் இருக்குல்ல, இந்த அபிஷேகத்துல இன்னொரு கான்செப்ட் இருக்கு, இதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் பைபிள் சொல்ற விஷயம். உங்க அபிஷேகம் சாட்சி இருக்குல்ல, அது எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு உபத்திரவத்துல தான் உங்க சாட்சி விளங்கும். இடித்து பிழிந்த, அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அபிஷேகம் ஒரு இடத்துல என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா வெளியே வரும். அது எப்போ வரும் தெரியுமா? இப்போ நீங்க இவங்களை பாக்குறீங்க, பலிபீட தண்டையில ஜனங்களை பாக்குறீங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல, அந்த 9 வாசிங்க, 6 9 10.
அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்தபோது தேவ வசனத்து நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன்.
நல்லா கவனிங்க, இவெல்லாம் ரத்த சாட்சியா மரிச்சவன், உபத்திரவத்துக்கு நடுவுல வந்தவன்.
இதே கான்செப்ட் தான் சிமிர்னா சபைக்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. அவங்களோட சாட்சி பயங்கரமா இருக்கு. சிமிர்னா சபைக்கிட்ட ஒரு குறையும் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பட போற பாடுகளை குறித்து எள்ளளவும் பயப்படாதே. அப்போ கர்த்தர் உங்களை ஒரு உபத்திரவத்தின் பாதைக்குள்ளே நடத்துறார். கர்த்தர் உங்களை வேதனைகளுக்குள்ளே அனுமதி கொடுக்கிறார். வனாந்தரத்தின் பாதையில நடத்துறாரு. இல்லைன்னு கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு இடத்துல, நல்லா கவனிங்க, ரெண்டு விதமான காரியங்கள் நடக்கலாம். ஒன்று பிசிக்கலி, இல்லை ஸ்பிரிச்சுவலி. ஏதோ ஒன்றில் நடத்துவார். நீங்க ரோமர்கள் நிருபம் 8ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், கடைசியா வாசிக்கும் போது, கடைசி 2 வசனத்துல வாசிக்கும் போது, பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன். அதை சொல்லிட்டு அதுக்கு அடுத்து கீழே அடுத்த வசனம்,
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும்.
இதெல்லாம் பாருங்க ஸ்பிரிச்சுவல். அதுக்கு முந்தின வசனம் நீங்கள் வாசிச்சதெல்லாம் பிசிக்கல். எப்படி இருக்குது? பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசம், இதெல்லாம் பிசிக்கல். இப்ப இவர் சொல்றது மரணமோ ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல். ரெண்டு விதமான வார்ஃபேர் இருக்கு. இந்த ரெண்டு விதமான வார்ஃபேர்ல ஏதாவது ஒன்று வரலாம், இல்ல ரெண்டு வரலாம். பவுலுக்கு ரெண்டு வந்திருக்குது, பவுலுக்கு ரெண்டு வந்திருக்கு. இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா யோபுவுக்கு ரெண்டு வந்திருக்குது. ஒரு பக்கம் பிசிக்கலி மொத்தம் போச்சு, இன்னொரு பக்கம் டிப்ரெஷன். ஒரு ஆள் வந்து உட்காந்து பேசுது, 3 பேர் உட்காந்து பேசுறான், மனைவியிட வச்சு பேசுறான். ஸோ எல்லா டிப்ரெஷன் ஒரு பக்கம் பிசிக்கலி, ஸ்பிரிச்சுவலி. இல்லை ஒரு சிலருக்கு வெறும் ஸ்பிரிச்சுவலி இருக்கலாம், பிசிக்கலி எந்த பிரச்சனையும் இருக்காது, சாப்பாடு கப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்காது, நல்ல வீடு இருக்கும், கார் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா வாழ்க்கையில பயங்கரமான டிப்ரெஷன், வெளியே சொல்லவே முடியாது, அப்படி உட்காந்து அழக்கூடிய நிலைமையா தான் இருக்கும். அது ஒருத்தருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிசிக்கலி பயங்கர பிரச்சனையா இருக்கும். நான்லாம் பார்த்துருக்கேன், ஒரு சிலர்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. அவங்க சம்பாரிச்சு கொண்டு வந்து சாப்பிட்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. காலையில 6 மணிக்கு 5 மணிக்கு செங்கல்பட்டுல கிளம்புறாங்க, 4:30 மணிக்கு. ஒரு அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, 60 வயசு வரைக்கும் வேலை பார்த்துருக்காங்க நாகர்கோயிலில். அவங்களுக்கு வந்து வேலை வந்து திருநெல்வேலியில். கணவர் சொல்லிட்டாராம், நான் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம் எங்கே வரமாட்டேன், நான் நாகர்கோயிலே தான் இருப்பேன் அப்படின்ட்டாராம். இந்த அம்மா காலையில் 4, 4:30 மணிக்கு ஃபஸ்ட்டு பஸ்ஸு பிடிச்சி போவாங்களாம். போய் இறங்கி 8:30 9 மணிக்கு அங்கே வேலைக்கு போவாங்களாம். முடிச்சுட்டு சாயங்காலம் 5:30 மணிக்கு 6 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு அங்கே ஏறி நைட்டு 9:30 மணிக்கு வந்து இறங்குவாங்களாம். இறங்கி திருப்பி சமைச்சு எல்லாம் கொடுத்துட்டு திருப்பி காலை 4:30 போவாங்க. இந்த மாதிரி 25 வருஷம் போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க அவங்க நிலைமை எப்படி இருக்கணும். ஆனால் நல்ல சம்பளம் எல்லாம் இருக்கும், பிசிக்கலி பயங்கர டென்ஷன். ஒரு சிலருக்கு மென்டலி பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா கேட்குறவங்களாம் சொல்லுவாங்க, உனக்கு என்ன கவலை, உனக்கு என்ன பிரச்சனை, காரில் வர போற நல்லா இருக்க, டெய்லி அழுதுகிட்டு உட்காந்துருக்கோம், வீட்டுக்குள்ள இருக்கும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒன்றை கிராஸ் பண்ணி தான் வரணும். ஏன் தெரியுமா? வசனம் சொல்லுது, இடுக்கனான வாசல் வழியே பிரவேசியுங்கள். ஆனால் அதுக்கு நடுவில் உங்கள் மூலமாக ஒரு சாட்சியின் மூலமாக ஒரு வாசனை வீசும். பட்ட பாடுகளினாலே நான் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். இந்த எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நிறைய பேருக்கு வெளிச்சம் கொடுக்கும். நான் இப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் உங்களை சும்மா பாடுல நடத்தலை. சில எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள கர்த்தர் உங்களை சும்மா நடத்தலை. எதுக்கு தெரியுமா? ஒன்று, அந்த பாடுகள் வழியாக உங்களுக்கு ஒரு பலன் இருக்கு. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கண்டிப்பா என்ன இருக்குது? ஒரு பலன் இருக்கு, கர்த்தர் கொடுப்பார். அதே நேரத்தில் வெறும் பலனுக்காக நீங்க அப்படி நடக்கல. இப்ப நீங்க அடைஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, இது எதுக்காக தெரியுமா? உங்களை மாதிரி அந்த பின்னாடி வரான்ல ஒரு லட்சக்கணக்கானவன், அத்தனை பேருக்கும் நீ தான் அவர்களுக்கு எக்ஸாம்பிள். ஏன்னா உங்களால தான் அந்த டெப்த்ல இருந்து அந்த பெயினோட அவனுக்கு கவுன்சில் பண்ண முடியும், அவனுக்கு சாட்சியா நிக்க முடியும். பசின்னு ஒருத்தன் அடைஞ்சவன் தான் பசியா வரவனுக்கு பசியை பத்தி பேச முடியும். பசினே தெரியாதவனுக்கு எப்படி இருக்கும்? பசியே லைஃப்ல பார்த்ததே கிடையாது. அவனுக்கு சாப்பிட முடியாம டேபிள் மேல இருக்கிறவன் அவனை ஏறி பிரசங்கமா சொன்னா இயேசு உங்கள் பசியை மாற்றுவார் அப்படின்னு வேணா குரல்ல மாடுலேஷன் சொல்லலாம், ஆத்துமாவிலிருந்து வார்த்தை வராது. எப்பவுமே சொல்லுவேன், உங்களுக்குள்ளிருந்து வர வசனம் இருக்குல்ல, அதுதான் எதிரில் இருக்கிறவனுக்கு பேசும். உங்களை அறியாமலேயே அந்த வார்த்தைகள் வரும். நீங்க என்ன பாடுபட்டீங்களோ அந்த வார்த்தை வரும். அதுல பர்டிகுலர் வார்த்தை அவனை தொடும். அந்த ஆத்மாவை காப்பாத்துறதுக்கு தான் நீங்கள் இதை கடந்து வந்தீர்கள். அப்ப நீங்க உங்க வாழ்க்கை ஒரு தியாகம், ஒரு சாக்ரிஃபைஸ். ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. நீங்க கேட்கலாம், அவனை காப்பாத்துறதுக்கு நான் இந்த பாடுபடணுமா? நீங்க கிறிஸ்துவுக்காக வேற என்ன பண்ண போறீங்க? அவருக்கு தேவை நரகத்துக்கு போகாமல் ஆத்மாவை காப்பாற்றணும். அதுக்கு அவருக்கு சில ஆயுதங்கள் தேவை. அந்த ஆயுதத்தை பற்றையில் வச்சு அடிப்பார், கூறு ஆக்குவார், எல்லாம் செய்வார். அந்த ஆயுதம் அடி வாங்கும்போது சொல்லுவோம், இந்த போட்டு அடிக்கிறீங்களே, நெருப்புக்குள்ள வைப்பாங்க, இப்படி என்ன நெருப்புக்குள்ள வைக்கிறீங்களே, திருப்பி எடுத்து தண்ணிக்குள்ள வைப்பாங்க, புஷ்ஷுன்னு சவுண்டு வரும், பார்த்துருப்பீங்க. இப்படி மாற்றி மாற்றி என்ன செய்றீங்களே, எதுக்கு? ஆண்டவர் சொல்வார், இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை ஏன் செய்கிறேன்னு தெரியுமா? உன்னை வச்சு ஒரு 100 பேரை நான் சந்திக்க வேண்டியிருக்கு, அந்த ஆத்மாக்களை என்கவுண்டர் பண்ண வேண்டியிருக்கு. நீ பட்ட பாடுகள் அத்தனையும் ஆத்மாக்களை மாறு. அதுதான் இடித்து பிழிந்த ஒளிவ எண்ணெய். நான் இப்பவும் சொல்றேன், நீங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நல்லா வரும்போது உங்களை எடுத்து யூஸ் பண்றதுக்கும், நீங்க ஒரு உபத்திரவத்தை கடந்துட்டு வெளியே வரும்போது யூஸ் பண்றதுக்கும் பாருங்க, மைட்டியா மகிமையா இருக்கும். உங்க மேல ஒரு அபிஷேகத்தை நீங்க விசேஷமா உணர முடியும். உங்களுக்குள்ள ஒரு அத்தாரிட்டி இருக்கும், தைரியமா இருக்கும். ஆமா, நான் கடந்தேன், என்னை காப்பாத்தின ஆண்டவர் உன்னையும் காப்பாத்துவார்னு உங்களால கான்பிடண்டா பேச முடியும். அதுதான் டெஸ்டிமனி. அந்த டெஸ்டிமனிக்கு தான் உன்னை இடிச்சு புளிஞ்சாரு. இடிச்சு புளியறதுக்கான காரணம் என்ன? அதுதான் காரணம். அப்ப அது இல்லாமல் உங்களால் என்ன செய்ய முடியாது, அந்த டெப்த்துக்குள்ள வந்து பேச முடியாது. அப்போ நாங்கள் எல்லாருமே அப்படிதான் போகணுமா? நீங்க எல்லாருமே அப்படி போக வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துக்கு போகணும். நீங்க எல்லாருமே ஒரே விதத்தில் போனீங்கன்னா அதுவும் வேஸ்ட்டு, அதுவும் வேஸ்ட்டாக போயிடும். ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூட் வச்சிருக்காரு.
இயேசு கிறிஸ்து மட்டும்தான் எல்லா ரூட்லையும் போனவர். அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் என்ன செய்யப்பட்டாரா? சோதிக்கப்பட்டார். அப்போ இந்த எண்ணெய், இந்த விளக்கு எரியணும்னா உங்களையும் என்னையும் கொஞ்ச நாள் கர்த்தர் இடிச்சு தான் பிழிவார். ஏன் இடிச்சு பிழிஞ்சாரு? எதுக்காக பிழிஞ்சாரு? சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையே இருக்காது, ரொம்ப நாள் பிள்ளை இருக்காது. அன்னாள் மாதிரி பிள்ளையே இருக்காது. அந்த பிள்ளை ஒரு நாள் கிடைக்கும் பாருங்க. அந்த இடைப்பட்ட 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் அவங்க வாங்கின சுடு சொல்லு, அவங்க கேட்டதான வார்த்தைகள், அவங்களுக்குள்ள ஏற்பட்டதான டிப்ரெஷன், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான ஒரு அழுகை, இது எல்லாத்துக்கும் கிடைச்சி அந்த பிள்ளை கிடைச்சிடும். இது இவங்க மறந்துடுவாங்க. ஆனால் அந்த பிள்ளை இல்லாமல் இன்னொருத்தர் ஆள் வந்து உக்காந்தா இவங்க பேசுவாங்க பாருங்க. அவன் சொல்லுவான், எனக்கு உண்மையிலேயே அவ்வளோ கம்ஃபர்டாக இருந்துச்சு உங்ககிட்ட பேசினதும்பா. ஏன் தெரியுமா? இது உள்ளுக்குள்ள இருந்து வந்த வார்த்தை. அம்மாவே அப்பாவே இல்லாமல் வளர்ற ஒரு குரூப் இருக்கு பாருங்க. அவன் ஹாஸ்டல்ல வளர்ந்துருப்பான். அவங்ககிட்ட உட்காந்து நீங்க பேசும்போது தான் தாய் தகப்பனுடைய அன்புக்கு அவன் ஏங்குவான் பாருங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு அவன் தான் சரியான ஆலோசனை கொடுக்க முடியும். அப்படின்னா கர்த்தர் ஏன் நம்மளை இடிச்சு பிழியிறாரு சில இடத்துல தெரியுமா? சிலர் இடிச்சு பிழியறதுக்கு காரணம் அதான். அப்பதான் அந்த விளக்கு நல்லா எரியும், எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போ வரைக்கும் எரியும் தெரியுமா? இயேசு வருகிற வரைக்கும் அது எரிந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அதுக்கு தான் கர்த்தர் என்ன செய்யறாரு? இடிச்சு பிழிகிறாரு.